ஒன்றே ஒன்று டக்குன்னு வீடியோ முடிச்சிட்டேன். ஏதோ ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நான் ஒன்றே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. மற்றவங்களுக்கு நம்ம நல்லது நினச்சா கண்டிப்பாக ஆண்டவன் நம்மளுக்கு நல்லது நினைப்பான். நான் எல்லாத்துக்கும் நல்லது நினைக்கிறதுனால தான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ சோதனை வந்தாலும் ஓ என் உடம்ப நானே கெடுத்துக்கிட்டாலும் கடவுள் இன்னும் என்னை காப்பாற்றிட்டு இருக்கிறாருங்கிற ஒரே காரணம் என்னென்னா, நான் எல்லாத்துக்கும் நல்லது நினைக்கிறேன். அந்த ஒரு காரணம் தான். நீங்களும் எல்லாத்துக்கும் நல்லது நினைங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா, நிறைய பேர் என் மேலே அக்கறை வச்சு கமெண்ட்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் இந்த ஒன்றை மட்டும் விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையே கண் கலங்கிருச்சு. நிறைய பேர் நிறைய பேர்ட்டு சொல்லி அழுதேன் நான். அதை பார்க்கும்போதும் அழுதேன், நிறைய பேர்ட்டு சொல்லி அழுந்தேன். உங்களுக்கு ரிப்ளை பண்ணலேன்னு கோச்சிக்காதீங்க. ஏன்னா நிறைய மெசேஜ் வந்துருந்துச்சு. நான் ஒன் பை ஒன்னாக ஏன்னா ஆனால் என்னுடைய உடம்பு கண்டிஷன் பேச முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வேறு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, பேச முடிய மாட்டேங்குது, ஒரு மாதிரியாக இருக்குது. என்னென்னு சொல்லவும் முடியல, டாக்டர்கிட்டையும் சொல்ல முடியல. டாக்டருமே வந்து உடம்புலாம் செக் பண்ணி பார்த்து எல்லாமே நல்லா தாங்க இருக்குது, நல்லா தான் இருக்கிறீங்க, ஏன் நீங்களாக இது பண்ணிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ஆனால் எனக்கு இல்லைங்க, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குதுங்க, தூக்கம் வர மாட்டேங்குது, கண்ணை முன்னே என்னமோ மாதிரி ஏதோ உலகத்துக்கு போகிற மாதிரி இருக்குது, நான் எங்கே இருக்கிறேனே ஞாபகம் வர மாட்டேங்குது. அந்த மாதிரி ரொம்ப மூளை மூளை பாதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். மற்றபடி உடம்புலாம் நல்லா தான் இருக்குது, மூளை தான் பாதிச்சிச்சு. நான் நிறைய பேர் உங்கள் அன்பெல்லாம் சொல்லிட்டு அழுதங்க உண்மையிலேயே. நினச்சி என்னடா இவனுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நம்ம யாருன்னு இவனுக்கு என்ன இவனுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, நம்ம சொல்கிறோன்னே இவனுக்கு கண்டுக்க மாட்டான்னு நினச்சிக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ பாருங்க, இப்போ எங்கே நின்றுட்டுருக்குறோம் பார்த்தீங்களா, எஜ்ஜில் கிணத்துக்கு பக்கத்தில். சும்மா பார்க்க தான் வந்தேன். ஒரு நாள் குதிச்சிட்டா கூட தொந்தரவு முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் நான். திருந்த முடியலைன்னா அப்படி தான் மண்ணில் உங்களுக்கு சொல்லிகிட்டே குதிச்சிருவேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. தப்பாக நினச்சிக்காதீங்க, ரிப்ளை பண்ணல கமெண்ட் பண்ணலின்ட்டு. நல்ல வீடியோஸ் திறந்து வரும். இப்படி தாண்டா ஒவ்வொரு கலையும் சொல்கிறீங்களா? சரி ஓகே, சின்ன வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு நன்றி சொல்ல விதமாக இந்த வீடியோ இருக்கும். லவ் you all, ரொம்ப நன்றி. உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருப்பேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க.